Welcome to Ananda Samayal. இன்றைக்கி நம்ம மட்டன் சிக்கன் எதுவுமே இல்லாமல் சுவையான சைவ கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது வந்து மட்டன் சிக்கன் கறி குழம்பு டேஸ்ட்டை விட நல்லாவே இருக்கும். அதுக்கு நம்ம ரெண்டு கரண்டி ஆயில் ஊற்றி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சிக்கனுக்கும் மட்டனுக்கும் நம்ம ஆயில் எப்படி அதிகமாக சேர்ப்போமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அன்னாச்சிப்பூ, ரெண்டு பட்டை, ஒரு மொக்கு, கல்பாச்சி எல்லாமே போட்டு ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு எல்லாம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். அது எண்ணெயில் நல்லா பொரித்த பிறகு அதன் கூடவே ஒரு மூணு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், அது வரைக்கும் வதக்கலாம். இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கும் போது அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளி வெங்காயம் வதங்கிறது ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கும் போது அது அடிப்பிடிக்காது. அதனால் உப்பை இந்த ஸ்டேஜில் சேர்த்து வதக்கிறது கரெக்டாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். இது நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா சுருண்டு வர பதத்துக்கு நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் போட்டு சுருண்டு வர பதத்துக்கு வதக்கிட்டு நான் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அது கூடவே தண்ணி ஊற்றி அந்த தேங்காய் அலம்பி அதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊட்டிகிட்டு இருக்க தேங்காவையும் அலம்பி அதில் ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இது ஒரு பக்கம் நல்லா கொதிச்சு கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதில் சேர்க்க வேண்டிய பொருள்களை எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் எண்ணெய் வ தண்ணி ஒரு ஒரு சொம்பு தண்ணி வச்சு கடாயில் நல்லா கொதிக்க வைங்க. அது நல்லா சலசலன்னு கொதிக்கும்போது ஒரு ஐம்பது மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அந்த ஐம்பது மீல் மேக்கரை போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. மூணு நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம். கொதிக்க விட்டு அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த மீல் மேக்கர் எடுத்து ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணி சொட்டு கூட இல்லாமல் அதை ஒட்டை பிழிஞ்சு வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் வந்து நான் ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அலம்பி அரைச்சி எடுத்துட்டேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, எல்லாமே தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மீல் மேக்கரை நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. வெந்த மீல் மேக்கரை ஃபில்டர் பண்ணி ஒட்டை பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்துருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாம் கட் பண்ண பிறகு அதை வந்து அந்த பட்டாணி அரைச்சி வச்சுருக்கிற பட்டாணி மிக்ஸில் போட்டு நல்லா ஒரு ஒரு உருண்டையெல்லாம் இல்லை, ஒரு ஷேப்பாக எப்படி வருதோ கைக்கு அது மாதிரி எடுத்து எடுத்து உருண்டை மாதிரி பண்ணி வச்சிடலாம் ஒரு தட்டில். அதன் பிறகு ஒரு இட்லி தட்டு எடுத்து அதில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நம்ம அந்த உருண்டையை எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி பாட்டில் வச்சு தான் அவிச்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா இது எண்ணெய் ஊற்றி வறுத்தும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணலாம். நான் எண்ணெய் ஊற்றி வறுக்கல, இட்லி பாத்திரத்தில் வச்சு இன்றைக்கி ஆவி போட்டு எடுத்துக்க போகிறேன். இட்லி எப்படி நம்ம வேக வைப்போம் அந்த நிமிஷத்துக்கு வெந்தால் போதும், நல்லா வெந்துடும். இதோ வெந்துடுச்சு. அஞ்சு நிமிஷம்தான் ஆகும் இது வேக, நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கிற குழம்பு, அது வந்து குழம்பு நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்துடுச்சு, அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அந்த குழம்புல போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதனோட காரெல்லாம் இந்த உருண்டைகள் அப்சர்வ் பண்ணிக்கும். அதன் பிறகு நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து கட் பண்ணி நல்லா சுற்றி தூவி விட்டுட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி எடுத்தால் சுவையான மட்டன் சிக்கன் இல்லாமல் கறி குழம்பு ரெடி. Thank you. எனக்கு என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.